வணக்கம். இன்றைக்கி வெந்தய குழம்பு எப்படி ஈஸியாக சூப்பராக டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா கொதிச்சதும் கடுகு போட்டுக்கிறேன். சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கிறேன். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு கோலி உருண்டை சைஸில் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். நம்ம அந்த மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கா புளி எடுத்து ஊற்றிடலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ இறக்கிடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.